அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, நமது Anandha Oli Foundation YouTube சேனலில் தொடர்ந்து பல பதிவுகளை நம்ம பார்த்துட்ருக்கோம். இன்றைய பதிவில் 2025ஆம் ஆண்டு வைகுண்ட ஏகாதசி விரதம் என்று இருக்க வேண்டும், எப்படி இருக்க வேண்டும், யார் இருக்க வேண்டும், எப்பொழுது விரதத்தை முடிக்க வேண்டும், இது போன்ற தகவல்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். ஆடியோவை முழுமையாக கேளுங்கள். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பல அற்புத தகவல் உங்களுக்காக தினமும் பதிவிடப்படும். அன்பு சொந்தங்களே, ஒரு அன்பு வேண்டுகோள். நமது அறக்கட்டளை ஒவ்வொரு நாளும் அன்னதானங்களை மிக சிறப்பாக செஞ்சிட்ருக்கோம். நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மாதிரி எங்களால் முடிந்த அளவுக்கு அன்னதானங்களை மிக சிறப்பாக பண்ணிகிட்ருக்கோம். இந்த அன்னதானத்திற்கு உங்களால் ஏதாவது உதவி செய்ய முடியும்னா டிஸ்பிளேல எங்களது Google Pay, PhonePe number தந்திருக்கேன். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் Google Pay, PhonePe number தந்திருக்கேன். மனமிருந்தால் உதவுங்கள். நீங்கள் தரும் ஒரு சிறு தொகை ஒரு சில உயிர்களுக்கு உணவாக மாறும். மேலும் எங்களது அன்னதான திட்டத்திற்கு நாங்கள் பணம் திரட்டுவதற்காக Anandha Oli Traders அப்படின்னு ஒரு நிறுவனத்தை நாங்கள் தொடங்கி அதில் அற்புதமான சில பொருட்களை நாங்களே தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அந்த பொருட்கள் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் அன்றாடம் உபயோகப்படுத்தும் பொருள் தான். அந்த பொருட்களின் விவரம் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். அந்த பொருட்களை நீங்கள் வாங்கினாலும் அதில் கிடைக்கும் சிறு தொகை எங்களது அன்னதான திட்டத்திற்கு பயன்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். மனமிருந்தால் பங்களிப்பு தாருங்கள். வைகுண்ட ஏகாதசி பெருமாளை நாராயணரை வணங்க, அவரின் அருளை பெற, மோட்சத்தை அடைய உதவும் ஒரு நாள் வைகுண்ட ஏகாதசி. ஒரு மாசத்துல 2 ஏகாதசி வரும். இப்படி வரக்கூடிய ஏகாதசியில நாம விரதம் இருந்து வழிபாடு செஞ்சோம்னா எம்பெருமானின் பரிபூர்ணமானவர்களை நாம் பெறலாம். இப்படி ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய ஏகாதசி அன்று விரதம் இருக்க முடியாதவங்க வருடத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த புனிதமான நாளான வைகுண்ட ஏகாதசி அன்று முழுமையாக முறைப்படி நீங்கள் விரதம் இருந்து பெருமாளை வணங்கினா, நாராயணரை வணங்கினா உங்க வாழ்க்கையில அளப்பரிய நன்மை கிடைக்கும். அப்படி என்ன நன்மை கிடைக்கும்? உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்துணை பேரினுடைய பாவ கணக்குகள் தீரும். உங்க குடும்பத்தில் இருக்க அத்தனை பேருக்கும் மோட்சம் கிடைக்கும். உங்க குடும்பத்தில் இருக்க அத்தனை பேருக்கும் மறுபிறவி இல்லாத நிலை ஏற்படும். சகல சௌபாக்கியங்கள் உங்கள் குடும்பத்திற்கு உண்டாகும். செல்வமும் செல்வாக்கும் மதிப்பும் உயரும். குடும்பத்துல நோய் நொடி இல்லாத நிலை, ஆரோக்கியம் மேம்பட்டு இருக்கும். அதை போல மரியாதையுடன் சேர்த்து உங்கள் குடும்பத்தில் மனமகிழ்ச்சியும் ஒற்றுமையும் மேலோங்கும். எவ்வளோ அற்புதமான பலன்கள் பாருங்க இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம் இருக்கிறதுனால. இந்த விரதம் அனைவரும் இருக்க முயற்சி பண்ணுங்க. சிறிய பிள்ளைகளிலிருந்து பெரியவர்கள் வரை அனைவரும் இந்த விரதம் இருக்க முயற்சி பண்ணுங்க. இந்த விரதம் இந்த ஆண்டு எப்ப நீங்க தொடங்கணும்? வைகுண்ட ஏகாதசி விரதம் என்பது தசமியில் தொடங்கி ஏகாதசியில் விரதம் இருந்து துவாதசியில் முடிக்க வேண்டும். இந்த ஆண்டு வைகுண்ட ஏகாதசி என்னைக்கு வருது? 10/1/2025 அன்றுதான் சொர்க்க வாசல் திறப்பு நடைபெறுகின்றது. ஆக நீங்கள் முறைப்படி விரதத்தை தொடங்க வேண்டும் என்றால் முந்தைய நாளான 9ஆம் தேதி விரதத்தை தொடங்க வேண்டும். இந்த இடத்துல ஒரு தகவல் நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். உங்களது உடல்நிலை என்பது மிக மிக முக்கியமானது. யாரால இந்த விரதத்தை நான் சொல்லும் முறைப்படி இருக்க முடியுமோ அவர்கள் மட்டும் இந்த விரதத்தை மேற்கொள்ளுங்கள். உங்கள் உடலை வருத்தி கொண்டு மிகவும் சிரமப்பட்டு இந்த விரதத்தை மேற்கொள்ள வேண்டாம். ஏனென்றால் பக்தர்கள் சிரமப்படுவதை இறைவன் எப்பொழுதும் விரும்ப மாட்டார். எனவே விரதம் இருக்க முடியாதவங்க வழிபாடு மட்டுமாவது நான் சொல்ற மாதிரி பண்ணுங்க, போதுமானது. சரிங்களா? சரி, விரதத்தை 9/1/2025 மார்கழி 25 வியாழக்கிழமை விரதத்தை தொடங்கணும். இந்த வியாழக்கிழமையில காலை உணவு நீங்க எடுத்துக்கலாம். அன்று பிற்பகல் 12 மணி வரை தசமி திதி இருக்கு. வியாழக்கிழமை காலை உணவு எடுத்துட்டு நீங்க விரதத்தை தொடங்கணும். இந்த ஆண்டு விரதம் உங்களுக்கு கொஞ்சம் கடினமாகத்தான் இருக்கும். ஏன்னா திதியினுடைய நேரங்கள் அடிப்படையில் இந்த ஆண்டு 9ஆம் தேதி காலை உணவு நீங்கள் எடுத்துக்கலாம். அதன் பிறகு விரதத்தை தொடங்கி 10/1/2025 முழுவதும் விரதம் இருந்து 11/1/2025 காலை விரதத்தை முடிக்கணும். ஆக கிட்டத்தட்ட 1.5 நாட்கள் நீங்கள் இந்த விரதத்தை மேற்கொள்கிற மாதிரி இருக்கு, திதிகளின் சஞ்சாரத்தை அடிப்படையாக கொண்டு. இந்த நாளில் எப்போ தூங்கக்கூடாது அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிடுறேன். 9ஆம் தேதி இரவு தூங்கலாம், எந்த தவறும் கிடையாது. 10ஆம் தேதி இரவு தான் தூங்கக்கூடாது. ஏனென்றால் ஸ்ரீரங்கத்தில் சொர்க்கவாசல் திறப்பு நடைபெறும் அன்று இரவுதான் நீங்கள் கண் விழித்து இருக்க வேண்டும். 9/1/2025 இரவு தூங்கலாம். 10/1/2025 இரவு கண் விழித்து இருந்து 11/1/2025 அதிகாலை ஒரு 4:30 5:30க்குள்ள உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் சிலை அல்லது பெருமாள் படத்திற்கு முன்பாக நெய்வேத்தியம் வைத்து பூஜை செய்து உங்கள் விரதத்தை முடித்துக் கொள்ளலாம். இந்த விரதம் இருப்பதே சில முறைகள் நான் சொல்றேன். உங்க உடலுக்கு எது தோதுபடுமோ அந்த மாதிரி விரதம் இருந்துக்கோங்க. தண்ணீர் மட்டும் பருகி விரதம் இருக்கலாம். தண்ணீர் கூட பருகாமல் விரதம் இருக்க வேண்டாம். பால் பழங்கள் சாப்பிட்டு விரதம் இருப்பவர்களும் இருக்கலாம். உங்க உடல் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தான் தண்ணீர் பருகலாம், பால் பழங்கள் சாப்பிட்டுக்கலாம், எந்த தவறும் கிடையாது. மொத்தத்தில் திட உணவுகளை தவிர்த்து முடிந்த அளவுக்கு திரவ உணவை எடுங்க. பெருமாளுக்கு வைக்கக்கூடிய பிரசாதம் கொஞ்சமாக எடுத்துக்கலாம். உங்கள் உடல்நிலையை கருத்தில் கொண்டு துளசி தீர்த்தம் பருகலாம் தாராளமாக. சரிங்களா? உங்கள் உடல்நிலையை பொறுத்து நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இப்படித்தான் வைகுண்ட ஏகாதசி விரதம் இருக்க வேண்டும். இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம் சொர்க்கவாசல் திறக்கிறாங்க இல்லையா? இந்த சொர்க்கவாசல் திறப்பு அதனுடைய தாத்பீரியம் என்னன்னா, உங்க ஆன்மா சொர்க்கத்தை அடைந்து இறைவனை காண சொர்க்கத்தை அடையக்கூடிய ஒரு அற்புதமான தாத்பீரியத்தை கொண்டது தான் சொர்க்கவாசல் திறப்பு. பல பேர் நினைக்கிறீங்க, சொர்க்கவாசல் திறக்கிற அன்னைக்கு அந்த சொர்க்கவாசல் வழியா உள்ள போய் சுவாமியை பார்த்துட்டாலே நமக்கு சொர்க்கம் கிடைச்சிரும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அது அப்படி அல்ல. மன தூய்மையுடன், எந்த உயிருக்கும் தீங்கு நினைக்காமல் மன தூய்மையுடன், முழுமையான இறைபக்தியுடன், ஒழுக்க நெறியுடன் வாழ்ந்து நீங்க அந்த சொர்க்கவாசல் வழியா அன்று போய் சுவாமி தரிசனம் பண்ணணும். வெறுமனே போய் சுவாமி தரிசனம் பண்ணிட்டா எதுவும் நடந்துடாது. நீங்க பல தவறுகளை பண்ணிட்டு மற்றவர்களுக்கு தீங்கு நினைச்சிட்டு மற்றவர்கள் மனம் துன்பப்படும் மாதிரி பேசுறது, செய்கைகள் செய்யறது, இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு நீ சொர்க்கவாசல் போயிட்டு வந்துட்டா சொர்க்கம் கிடைச்சிரும் அப்படின்னு நீங்க நினைச்சிடக்கூடாது. அது தவறு. உள தூய்மையும் மன தூய்மையும் கண்டிப்பாக உங்களுக்குள் இருக்க வேண்டும். அதை உணர்த்துவது தான் இந்த சொர்க்கவாசல் திறப்பு அப்படிங்கிறது. சரிங்களா? சொர்க்கவாசல் திறப்பு அன்னைக்கு பெருமாளை தரிசனம் பண்ண போறவங்க மன தூய்மையோடு போங்க, முழு பக்தியோடு போங்க, யாரிடமும் கோபப்படாம அந்த சொர்க்கவாசல் வழியா கோவிந்தா கோவிந்தா பெருமாளே அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு நாராயணா அப்படின்னு சொல்லிக்கிட்டே அந்த சொர்க்கவாசல் கடந்து போய் பெருமாளை தரிசனம் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில சகல செல்வத்தோட நீங்க ஆனந்தமா வாழலாம். வைகுண்ட ஏகாதசி அன்று உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் சிலை மற்றும் பெருமாள் படத்திற்கு துளசி மாலை அணிவித்து வழிபாடு செய்வது அற்புதமான பலனை தரும். இந்த இடத்துல ஒரு தகவல், நீங்கள் துளசி மாலை அணிவித்து வழிபாடு பண்ணணும்னா முந்தைய நாளே துளசி பறிச்சிடணும். வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு துளசி பறிக்கக்கூடாது. சரிங்களா? முந்தைய நாளே துளசி பறித்து அல்லது வாங்கி வச்சு நீங்கள் மாலையை கட்டி வச்சுக்கலாம். வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய அந்த அற்புதமான காட்சியை நேரடியாக போய் பார்க்க முடிஞ்சவங்க பார்க்கலாம். அல்லது உங்கள் வீட்டு தொலைக்காட்சி பெட்டியில் பார்த்து அதன் பிறகு உங்கள் வீட்டு பூஜையில் இருக்கக்கூடிய பெருமாளுக்கு துளசி மாலை அணிவித்து ஏதேனும் நெய்வேத்தியங்கள் வைத்து பெருமாளை மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச பெருமாளுடைய மந்திரங்கள், பாசுரங்கள் எதுனாலும் நீங்கள் பாடலாம். எதுவுமே தெரியலையா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா அப்படின்னு வாய்விட்டு ஒரு 108 முறை சொல்லி பெருமாளை அழைத்தால் பெருமாள் ஓடோடி வருவார். 10ஆம் தேதி முழுமையாக நீங்கள் விரதமாக இருந்து அன்று இரவு தூங்காமல் பெருமாளுடைய மந்திரங்களையும் பெருமாளுடைய பாசுரங்களையும் கேட்டு பெருமாளின் நினைவாகவே இருந்து மறுநாள் அதிகாலை ஒரு 4:30 மணிக்கு நீராடி விட்டு உங்கள் வீட்டு பெருமாளுக்கு நெய்வேத்தியம் செய்ய தொடங்குங்கள். நெய்வேத்தியம் மறுநாள், அதாவது 11ஆம் தேதி மறுநாள் பெருமாளுக்கு என்ன நெய்வேத்தியம் வைக்கலாம்னா 21 காய்கறிகளை கொண்டு சமைத்து நெய்வேத்தியம் வைக்கிறவங்க வைக்கலாம். அல்லது எல்லா காய்கறிகளையும் போட்டு உங்கள் வீட்டில் என்ன காய்கறி இருக்கோ அதை கொண்டு ஒரு சாம்பார் மாதிரி தயார் பண்ணி அதை பெருமாளுக்கு படைக்கலாம். உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி தான். அன்று பெருமாளுக்கு நீங்கள் படையலிடும் பொழுது நெல்லிக்காய், அகத்துக்கீரை, சுண்டைக்காய் கண்டிப்பாக இருக்குமாறு பார்த்து கொள்ளுங்கள். அதை 11ஆம் தேதி பெருமாளுக்கு கண்டிப்பாக நீங்கள் படைக்க வேண்டும். இவ்வாறு உங்களால் முடிந்த நெய்வேத்தியங்களை தயார் பண்ணி பெருமாளுக்கு படைத்து உங்கள் விரதத்தை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். சரி சுவாமி, 11ஆம் தேதி விரதத்தை நிறைவு செஞ்சாச்சு, நான் பகலில் தூங்கலாமா 11ஆம் தேதி அப்படின்னா கூடாது.
11ஆம் தேதி மாலை 6:30 மணிக்கு மேலே இறை வழிபாடு செஞ்சுட்டு எப்போனாலும் நீங்கள் உறக்கத்துக்கு போகலாம். மீண்டும் தெளிவுபடுத்துகிறேன். 9ஆம் தேதி காலை உணவு எடுத்துட்டு விரதத்தை தொடங்குறீங்க. 9ஆம் தேதி இரவு தூங்கலாம். 10ஆம் தேதி இரவு தூங்கக்கூடாது. 11ஆம் தேதி காலையில் பெருமாளுக்கு படையலிட்டு வழிபாடு செய்துட்டு 11ஆம் தேதி மாலை 6:30 மணிக்கு மேலே தூக்கத்துக்கு போகலாம். இதுதான் முறைப்படி வைகுண்ட ஏகாதசி விரதம் இருக்கும் சரியான முறை. சுவாமி, என்னால் இவ்வளோ கடினமாக விரதம் இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நான் சொன்ன மாதிரி பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி என்ன நெய்வேத்தியம் வைக்க முடியும் வைத்து ஓம் நமோ நாராயணா அப்படின்னு உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ சொல்லுங்க. அன்று பெருமாள் ஆலயம் சென்று தரிசனம் பண்ணுங்க. இது கூட இன்னொரு அற்புதமான விஷயமும் நீங்கள் பண்ணணும். என்ன பண்ணணும் தெரியுமா? வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கும் அதற்கு மறுநாள் அன்றும் நீங்கள் அன்னதானம் செய்ய வேண்டும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அன்னதானம் ஒன்றுதான் மனித வாழ்க்கையில அவனுடைய எல்லா விதமான கர்மாவையும் தீய கர்மாவையும் பாவ செயலையும் போக்கும் ஒரு புனிதமான இறை தொண்டு. அன்னதானம் என்பதுதான் இறைவனுக்கு நீங்கள் செய்யும் அற்புதமான சேவை. எனவே வைகுண்ட ஏகாதசி மற்றும் அடுத்த நாள் அன்னதானம் செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உங்களால் முடிந்த அன்னதானங்களை செய்யலாம், அல்லது நமது அன்னசேவா குழுவுக்கு முடிந்த பங்களிப்பை நீங்கள் தரலாம் என்பதை இந்த ஆடியோவின் மூலமாக மிக தெளிவாக தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவரும் வாய்ப்பு இருக்கக்கூடிய அனைவரும் இந்த விரதத்தை மேற்கொள்ளுங்க. இறப்பு தீட்டு இருக்கிறவங்க இந்த விரதம் மேற்கொள்ள வேண்டாம். மாதவிலக்கான பெண்கள் விரதம் மட்டும் இருங்க, பூஜை அறைக்கு செல்ல வேண்டாம். மற்றவர்களை மற்ற விஷயங்களை செய்ய சொல்லுங்க. வைகுண்ட ஏகாதசி விரதம் உங்களுக்கு மோட்சத்தை தரக்கூடிய அற்புதமான விரதம் என்பதை மிகவும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, நமது ஆனந்த ஒளி ஃபவுண்டேஷன் சார்பாக இந்த ஆண்டு தினம் ஒரு மந்திரம் 2025 என்ற ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்கியிருக்கேன். அந்த குழுவில் ஒவ்வொரு மாதமும் ஐஸ்வர்ய லட்சுமி பூஜை ஒரு குறிப்பிட்ட நாளில் வீட்டில் செய்வது எப்படி என்பதை சொல்லித்தரப்போகிறேன். மேலும் தினமும் உங்களுக்கு தேவையான ஆன்மீக சேவைகள் அதில் செய்யப்படும். அந்த குழுவுக்கு ஜனவரி 10ஆம் தேதி வரை மட்டுமே பதிவு நடைபெறும். மேலும் இன்னொரு குழு பணவசிய பயிற்சி, அந்த குழு இந்த வருஷம் முழுவதும் செயல்படும். ஒவ்வொரு மாதமும் 21 பணவசிய சூத்திரங்களை சொல்லித்தரப்போகிறேன். இந்த ரெண்டு குழுவில் சேரக்கூடியவங்களுக்கு விலை மதிப்பில்லாத ஒரு பிரசாதம் தரப்போகிறேன். மேலும் ராஜவசி மந்திரம் தரப்போகிறேன். ஒவ்வொரு மாதமும் சிறப்பு பிரார்த்தனை அந்த குடும்பத்துக்காக செய்ய போகிறேன். மேலும் இன்னொரு அற்புதமான குழு கல்வி வசிய பயிற்சி. நமது பிள்ளைகள் தேர்வுகளில் நல்ல மதிப்பெண் எடுக்கணும். இந்த ஆண்டு நம்ம பிள்ளைகளுக்கு பேரும் புகழும் கிடைக்கணும், அவங்க நினைச்சதை வாழ்க்கையில் அடையணும் அப்படிங்கிறதுக்காக 108 கல்வி வசிய குறிப்புகளை ஜனவரி 29ஆம் தேதி முதல் சொல்லித்தரப்போகிறேன். கல்வி வசிய பயிற்சி அப்படிங்கிற ஒரு வாட்ஸ்அப் குழு மூலமாக இந்த எல்லா குழுக்களின் விவரங்கள் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். விளக்கம் தருகின்றேன். எதில் சேர முடியுமோ சேர்ந்து பயன் பெறலாம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.